ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருநெடுந்தாண்டகத்தில் திருமங்கையாழ்வார் திருத்தங்காவில் விளக்கொளியை மரகதத்தை என்று அருளி செய்திருக்கிறார். இதில் நமக்கு ஒரு சந்தேகம் தோன்றும். மரகதத்தினுடைய ஒளியும் விளக்கினுடைய ஒளியும் இரண்டுமே வேறுதானே, எப்படி ஒரே நிறம்னு சொல்கின்றார்? விளக்கொளியை மரகதத்தை என்று இரண்டையும் ஒன்னாக கண்டேன்னு சொல்றார். மரகதத்தினுடைய ஒளி பசுமையானது, விளக்கினுடைய ஒளி ஹிரண்யமயமா இருக்கக்கூடியது, பொன் போல இருக்கக்கூடியது. மரகதத்தினுடைய ஒளி பச்சை பசேல்னு பசுமையா இருக்கும், விளக்கினுடைய ஒளி ஹிரண்யமயமா பொன்மயமா இருக்கும். இந்த இரண்டு நிறத்தையும் ஒன்றாக கண்டேன் என்று சொல்லுவது எப்படி தோன்றும்? அதற்குத்தான் சுவாமி தேசிகர் சரணாகதி தீபிகையிலே ஒரு ஸ்லோகத்திலே அழகாக காட்டிக் கொடுக்கிறார். பத்மா கரா தூபகதா பரிஷ்ஹஸ்வஜேத்வம் வேகா சரித்விஹாரணா கலசாப்தி கன்யா அஹுஸ்ததா பிரவிற்த்தி தீபா சமாவவாசம் அஜானதோ மரகத பிரதிமம் வபுஸ்தே. நம்முடைய சம்பிரதாயத்திலே எம்பெருமான் பிராட்டியோடு சேர்ந்திருப்பதனாலேயே மேன்மை பெற்றிருக்கிறான் என்று சொல்லப்படுகின்றது உண்டு. அவனுக்குரிய குணபூர்த்தி, குணங்களிலே ஒன்று சுவாதந்திரியம், அதாவது சுதந்திரமாக இருப்பது. ஒருவருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. எம்பெருமான் தான் விரும்பியதை தானே செய்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி பெற்றவனாய் இருக்கிறான். அதைத்தான் சுவாதந்திரியம் உடையவன், சுதந்திரன் என்று சொல்கின்றோம். அப்படி அந்த சுதந்திரத்தினாலே அவன் ஒரு சேத்தனனை ஏற்றுக்கொள்ளவோ நிராகரிக்கவோ முடியும். நிராகரிப்பதுன்னு சொன்னால் அவனுடைய பாவங்களை காரணம் காட்டி நிராகரிப்பது. அப்பொழுதுதான் பெரிய பிராட்டியார் ஒரு க்ஷணமும் அவனை விட்டு அகலாமல் இருக்கக்கூடியவள், அகலகில்லேன் இறையும் என்று என்று இருக்கக்கூடியவள் அவனுடைய மனநிலையையும் அவனுடைய சுவாதந்திரத்தையும் கூட மாற்றி விடுகிறாள். அதைத்தான் ஸ்ரீவச்சன பூஷணத்திலே சொல்லக்கூடியதான ஒரு வார்த்தை, இருவரையும் திருத்துவதும் உபதேசத்தாலே.
உபதேசத்தாலே மீளாத போது சேத்தனனை அருளாலே திருத்தும், ஈஸ்வரனை அழகாலே திருத்தும். அப்படி எம்பெருமானை அவனுடைய சுவாதந்திரியத்தை மாற்றி, அதாவது இந்த சேத்தனனை ஏற்றுக்கொள்ளும்படிக்கு அவனுடைய வாத்சல்யம், சுவாமித்துவம் இப்படி எல்லாம் பரிமளிக்கும்படிக்கு செய்கின்றாள் பிராட்டியானவள். முமுக்ஷுப்படியிலும் சுவாதந்திரியம் தலை சாய்ந்தால் தலையெடுக்கும் குணங்களை சொல்லுகிறது நாராயண பதம் என்று சொல்லுவது போலே வாத்சல்யமும் சுவாமித்துவமும் இந்த சேத்தனனிடத்திலே பரிமளிக்கும்படிக்கு பிராட்டியார் செய்கின்றாள். அப்படி எம்பெருமானிடத்திலே இருக்கக்கூடியதான இந்த வாத்சல்யத்தை எல்லாம் வெளிக்காட்டி ஒரு சேத்தனனானவன் எம்பெருமானை சென்று அணுகும்படிக்கு, சரணாகதி பண்ணும்படிக்கு செய்து விடுகின்றாள் பிராட்டி. சரி, இதற்கும் இந்த ஸ்லோகத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று சொன்னால், மரகதம்னு சொல்லக்கூடியது கருமையான பசுமையான நிறத்தை கொண்டிருக்கும். இது எம்பெருமானுடைய நிறம். இந்த நிறம் பிராட்டியினுடைய கண்களிலே பிரதிபலிக்கும். அவளுடைய நிறமோ ஹிரண்ய நிறம், ஹிரண்ய வர்ணாம் அப்படின்னு பிராட்டியை கொண்டாடுகின்றோம். அப்படி பொன்மயமான நிறத்தை கொண்டிருக்கிறாள். இந்த நிறம் எம்பெருமானுடைய கண்களிலே பிரதிபலிக்கும். எம்பெருமான் பச்சைமா மலை போல் மேனின்னு சொல்றதுனாலே மரகத நிறமான எம்பெருமானுடைய நிறம் பிராட்டியினுடைய கண்களிலே பிரதிபலிக்கும். ஹிரண்யவர்ணாம்னு பிராட்டியை கொண்டாடுறதுனாலே பிராட்டியினுடைய நிறமான ஹிரண்யம் எம்பெருமானுடைய கண்களிலே பிரதிபலிக்கும். அதனால்தான் பிராட்டியை என்ன சொல்றோம், மையார் கருங்கண்ணி, கருங்கண்ணி என்று சொல்றது எதனாலே? எம்பெருமானுடைய நிறம் மரகத நிறம் இவளுடைய கண்களிலே பிரதிபலிப்பதனாலே மையார் கருங்கண்ணின்னு சொல்றோம். அதே எம்பெருமானுடைய நிறத்தை என்ன சொல்றோம்? கண்கள் சிவந்து. சிவப்பு எதனாலே வந்தது? பிராட்டியினுடைய பொன்மயம், பொன் நிறமானது இவன் கண்களிலே பிரதிபலிப்பதனாலே கண்கள் சிவந்து என்று சொல்றோம். சரி, விளக்கொளியை மரகதத்தை திருத்தன்காவில் என்று இரண்டும், இந்த கருமை நிறம் இந்த செம்மை நிறம் ரெண்டும் சேர்ந்திருப்பது எப்படின்னு பார்த்தால், பிராட்டியினுடைய ஸ்வர்ணமயமான நிறம் அவனை தழுவிக்கொண்ட பொழுது பாற்கடலிலிருந்து தோன்றியவளான பிராட்டி கமல மலர் மேல் வாசம் செய்யக்கூடியவளான பிராட்டி எம்பெருமானுடைய திருமேனியிலே எப்போது தோய்ந்தாளோ, அணைத்து கொண்டாளோ, சாய்ந்தாளோ அப்போது முதலாக எம்பெருமானுக்கு விளக்கின் ஒளி ஏற்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இதைத்தானே பேயாழ்வாரும் மூன்றாம் திருவந்தாதியில முதல் பாசுரத்தில் நமக்காக காட்டிக் கொடுக்கிறார். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன். பொன்மேனி எதனாலே வந்தது? திரு எப்பொழுதும் அவனுடைய திருமார்பிலே வீற்றிருப்பதனாலே எம்பெருமானுக்கு அந்த நிறம் ஏற்பட்டது. அப்போ எப்பொழுது பிராட்டி கலசாப்தி கன்யான்னு திருப்பார்கடலிலிருந்து தோன்றிய உடனே ஓடி வந்து இவனை அணைத்து கொண்டாளோ அப்பொழுது முதல் இவனுக்கு விளக்கின் ஒளி ஒளி என்ற திருமேனியிலே தோன்றும்படியாக ஏற்பட்டது அப்படின்னு இந்த ஸ்லோகத்திலே தெரிகின்றது. அதே போல் ஒரு ஸ்லோகத்திலே குணரத்ன கோஷம் என்கிற கிரந்தம் சுவாமி பராசர பட்டர் என்ற குரு பரம்பரையிலே ஆசிரித்தவர், கூரத்தாழ்வானினுடைய திருக்குமாரர், அவர் சாதித்த கிரந்தத்திலே ஒரு ஸ்லோகம். தேவி ஸ்ருதிம் பகவதீம் பிரதமே புமாம்சஹா த்வத் சத்குண ஒக மணிகோச்ச கிருஹம் கிருணந்தி தத்வார பாட்டன படூனிச்ச சேதிஹாச சந்தர்கன ஸ்மிருதி புராண புரஸ்ஸராணி. இந்த ஸ்லோகத்தின் மூலம் ஸ்ரீ குண ரத்ன கோஷம் என்ற தலைப்பு வெளியிட்டதை நாம் நன்னாக பார்க்கலாம். துவத் சத் குண ஒக மணிகோச்ச கிருஹம் கிருணந்தீன். குண ரத்னம்னா என்ன? ரத்னம்னா உசத்தியான விலை மதிக்க முடியாத ஆபரணங்கள். அப்போ குண ரத்னம்னா குணமே ரத்னமாக இருக்கின்றது. அது யாருக்கு? ஸ்ரீ ரங்கநாயகி தாயாருக்கு. வேதங்கள் என்பது இவளுடைய குணங்களை காக்கக்கூடிய பேழை என்று சொல்றார். இதை மேலோட்டமா பார்த்தால் வேதங்கள் பெரிய பெருமாளை புகழ்வது போல நமக்கு தோன்றினாலும் உள்ளர்த்தமாக இவளையே துதிக்கிறது என்று கொள்ளலாம். அப்ப இவளது குணங்களை ஒக குண ஒக மணி கோச்சன்னு சொல்றார். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, கூட்டம் கூட்டமாக குணங்கள்லாம் திரள் திரளாக இருக்கிறது. அந்த குணங்களால் இவளுக்கு எந்த விதமான புதிய ஒரு ஏற்றமும் வரப்போவது இல்லை. இது எப்படின்னா, ஆபரணங்களாலா தங்கத்துக்கு மதிப்பு வந்து விட போகிறது? தங்கத்தால் தானே ஆபரணங்களுக்கு மதிப்பு. அதுபோல இவளால் குணங்களுக்கு பெருமை என்று சொல்றார். மிக உயர்ந்த வேதங்கள் நான்கையும் உன்னுடைய இனிமையான திருக்கல்யாண குணங்கள் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த கற்கள் வைத்துள்ள ஒரு பெட்டி என்று சொல்ல போற்றி பாதுகாத்து வந்திருக்கிறார்கள்.
இந்த பெட்டியை திறக்கக்கூடிய சாவி என்னதுன்னு கேட்டா அதுதான் இதிகாசங்கள், ராமாயண மகாபாரதம், மீமாம்சம், ஸ்மிருதிகள் போன்றவை என்று சொல்றார். ஆக குணங்களால் மட்டுமல்ல அழகினாலும், அழகினால் மட்டுமல்ல குணங்களாலும்னு இப்படி ரெண்டையும் சேர்த்து உயர்த்தி பெற்றவளான ஸ்ரீ ரங்கநாயகி தாயாரானவள் எப்பொழுதும் ரங்கநாதனோடு சேர்ந்திருந்து நமக்கெல்லாம் உய்யும் வழியை காட்டிக் கொண்டிருக்கிறாள் என்று அர்த்தமாறது. இதையே இன்னொரு ஸ்லோகத்திலே துவத் ஸ்வீகார கலா அவலேப கலுஷாகா ராக்யாம் திருஷக துர்வசாகா என்று தொடங்கக்கூடிய ஸ்லோகத்திலே ரங்கநாயகி தாயாரினுடைய கருணை மிகுந்த கடாட்சம் காரணமாகத்தான் இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய அரசர்கள்லாம் செல்வம் பெற்று கர்வமும் கொண்டிருக்கிறார்கள். சரணாகதி தீபிகையிலே எம்பெருமானுடைய கண்கள் சிவந்திருப்பதற்கு ஒரு காரணத்தை பார்த்தோம். ரசமாக சுவாமி பட்டர் இன்னொரு அர்த்தத்தையும் நமக்கு காட்டி கொடுக்கிறார். அது என்னதுன்னா, எம்பெருமான் ரங்கநாதனினுடைய கண்கள் கருவண்டு போல எப்பொழுதும் ரங்கநாயகி தாயாரையே தேனாக நினைத்து மொய்த்தபடி இருக்கு. அதனால் அவனுடைய கண்கள் சிவந்து விட்டன. அதனால்தான் வேதங்கள்லாம் அவனை செந்தாமரை கண்ணன், புண்டரீகாட்சன் என்று சொல்றது போலும், இப்படி பல பெருமைகள் கொண்ட தேவி உன்னுடைய திருக்கண்களை நான் எப்படி வர்ணிக்க முடியும் என்று கேட்கிறார். நம்பெருமாள் இவளை பார்த்தபடி உள்ளதால் அவனது கண்கள் சிவந்து விடுகின்றன. இதனால் வேதங்கள் அவனை செந்தாமரை கண்ணன் என்று சொல்றது. ஆக அவளால் இவன் பெயர் எடுப்பது மீண்டும் ஒரு முறை இங்கே சொல்லப்படுறது. கருணையையே வெளிப்படுத்தும் திருக்கண்கள் பாதி மூடிய நிலையிலேயே அளவற்ற கடாட்சம் வீசக்கூடியதாக இருக்கு என்றுதான் நாம் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ரங்கநாயகி தாயாரினுடைய திருக்கண்களை எப்படி வர்ணிக்க முடியும் என்று கேட்கிறார். திருப்யாம் ஏவகி புண்டரீக நயனம் வேதகா விதாமாசதே சாக்ஷாத் லக்ஷ்மி தவ அவலோக விபவகா காக்வா கயா வர்ணியத்தே. எப்படி வர்ணிக்க முடியும் என்று அந்த திருக்கண்களினுடைய அழகை, அந்த கடாட்சத்தை, அந்த கருணையை, அந்த வாத்சல்யத்தை நம்மால் சொல்லி மாளவே முடியாது என்று இங்கே கூறுகின்றார். அப்படி ரங்கநாயகி தாயாரினுடைய கருணை பார்வை எல்லோர் மீதும் பட வேண்டும். எல்லோருக்கும் பகவத் அனுபவம் எப்பொழுதும் கிடைக்க வேண்டும் என்று அடியேன் பிரார்த்திக்கிறேன்.